இந்தியாவுக்கு எதிரான செயற்பாடுகள் மாலைத்தீவில் இடம்பெற்றிருக்க கூடாது என்று மாலைத்தீவு அரசாங்கம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. மாலைத்தீவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் மூசா ஜமீர் நேற்று இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்த போது இதனை தெரிவித்திருக்கிறார். கடந்த காலங்களில் இந்தியாவுக்கு எதிரான செயற்பாடுகள் மாலைத்தீவில் இடம்பெற்றதை மாலைத்தீவு அரசாங்கம் கண்டிக்கிறது. அவ்வாறான செயற்பாடுகள் மீண்டும் ஏற்படாத வண்ணம் மாலைத்தீவு அரசாங்கம் பொறுப்பு கூறும் என்றும் மூசா ஜமீர் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிராக மாலைத்தீவின் அமைச்சர்களான மரியம் சியோம்னா, மல்சா மற்றும் ஹசன் ஜிஹான் ஆகியோர் சமூக ஊடகங்களில் காட்டிய எதிர்ப்புகள் காரணமாக மாலைத்தீவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் முரண்பாடுகள் ஏற்பட்டிருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது.